வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு ஆவி பிடிக்க வந்திருக்கு. இன்றைக்கி ஸ்கூலு லீவு, அதனால் சுந்தர் வந்துட்டான். ஆவி பிடிக்க ஒருத்தவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க ஆவி. பார்த்தீங்களா?
பைய
அவங்க ஆவி பிடிச்சதுக்கப்புறம் நம்ம பிடிக்கணும்.
பைய
அப்பாவா? அப்பா பேங்குக்கு போயிருக்கார்.
பேக்கா.
இன்றைக்கி வந்து மகளிர் குழு லோனு, அதனால் எங்கள் வீட்டுக்காரர் கட்ட போயிருக்காரு. நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டோம். ஆமாம், முன்னாடி மேலுக்கு முன்னாடி பாருங்க, அவங்க அண்ணன் பனியனை போட்டாச்சு குளிருதுன்ட்டு. ஸ்கூலு லீவு, அதனால் சின்ன பையன் வந்துட்டான். பாப்பா வந்து குப்புற விழுந்துச்சுல, உட்காருது எந்திரிச்சு, முன்னாடி சாயுது இல்லை பின்னாடி சாஞ்சு எங்கே நெத்தியில் அடிச்சிருச்சு. தொட விட மாட்டேங்குது, நெத்தியில் அடிச்சிருச்சு. என் பிள்ளை களையே போயிடுச்சு. சிரிக்கும் இல்லாட்டி மண்டையெல்லாம் சுடுது. ஆறடி தங்கம், என்னடி முடியலையா? சவுண்டு வருது. எனக்கும் முடியலையா? எனக்கு வந்து டாக்டர்கிட்ட காமிக்க டாக்டர் இல்லை, அதனால் மெடிக்கலில் மட்டும் மாத்திரை வாங்கிட்டு போக வேண்டியதுதான். ஒரு சட்டி பழைய சோறு தின்னதுக்கு எனக்கு என்ன நிலைமைன்னு பார்த்தீங்களா? அதுவும் இனிமேல் கிளைமேட்லாம் மாறுது, சேஞ்ச் ஆகுதுல்ல, அதனால் பார்த்தீங்கன்னா இனிமேல் பழைய சோறுலாம் சாப்பிடக்கூடாது. பாப்பாவும் பால் குடிக்கல, அதனால் பெரிய பையனை வந்து பக்கத்து வீட்டு பையன் கூட விளையாட விட்டுட்டு வந்திருக்கேன். அங்கே காம்பவுண்டுக்குள்ளே ஒரு பையன் விளாண்டுட்டு இருக்கான்ல, அவன் கூட விளாண்டுக்கிட்டு இருக்கான். ஆளுகளாக இருக்காங்க. இருந்தாலும் தைரியமாக வீடியோ எடுப்பேன். அஞ்சா சிங்கம். நேற்று வந்து பாப்பாவை இது பீட்ரூட் சோறு ஊட்டினதுக்கு ஏன் படுக்க வச்சு விட்ற படுக்க வச்சு விட்றேன்னு எல்லோரும் கேட்டீங்க. அது வந்து என்னென்னா, அதை ஒரு செகண்ட் வீடியோ எடுக்கிறதுக்காக படுக்க வச்சு காமிச்சேன். அதுக்கு அந்த வீடியோவில் அம்பிட்டு கமெண்ட்டு, பாப்பா படுக்க வைக்காதம்மா படுக்க வைக்காதம்மா படுக்க வைக்காதம்மான்னு. அது பாரு, உன் கூட விளாடாதான், ஃபோனை தான் பார்க்குமா பாப்பா. எங்கே பார்த்தாலும் சளி இருமல் எல்லாம் ஆவி பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இங்கே ரெண்டு நாளாக பனி விழுக ஆரம்பிச்சிருச்சு மக்களே. நேற்றுலேருந்து பனி விழுக ஆரம்பிச்சிருச்சு. நோண்டக்கூடாதுப்பா பாப்பா, உட்காரு. கீழெல்லாம் காலை கீழே காலை வைக்காத, உட்காரு.
நீ விடுற வேலை. நோண்டாத, எப்படி வா. வீடியோ பார்க்குது. ம், நல்லா பார்க்குது பாப்பா வீடியோ. யாருடி நோண்டாதடா, உன்னை பார்த்தா அது ஒரு நிற்காது. வாயை காட்டு நல்லா, வாயை காட்டுறா பாருங்க. இன்னும் இன்னொரு மருந்து வேறு. வந்தாச்சுங்க. பாப்பாவுக்கு மருந்து பிடிச்சிட்டு வீட்டுக்கு இப்போ தான் வந்தோம். வெங்காயம் தக்காளி யூடியூப்பில் வந்து நமக்கு தெரிஞ்ச அம்மா, அதாவது யூடியூப்பில் வந்து தான் பழக்கம் அந்த அம்மா. அவங்க வந்து பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நான் வந்து உங்கள்கிட்ட எதையுமே மறைச்சது இல்லையா, மறைச்சது இல்லை. அதனால் வந்து சொல்கிறேன். அந்த அம்மா வந்து இரநூறுவா போட்டு விட்டு, பிள்ளைங்க இன்றைக்கி வீட்டில் இருப்பாங்கள்ல, ஏதாவது கறி கிரி ஏதாவது எடுத்து கொடுங்கன்னாங்க. சரின்னு கோழிக்கறி வாங்கிட்டு வந்தார் எங்கள் வீட்டுக்காரரு. அதை தான் சமைச்சு கொடுக்க போகிறேன்.
நன்றி அம்மாவுக்கு. அவங்க பேர் சொல்லக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதனால் பேர் சொல்லாத அந்த அன்பு அம்மாவுக்கு மிக்க நன்றி. கோழிக்கறி வாங்கி வச்சுருக்கோம். அதில் வந்து சோறு உல வச்சுட்டேன். கறியை சமைக்கணும். இங்கே பாருங்க, இந்த ஒத்த குடமிளகா ஏழு ரூபாயாங்க. அதில் ஒரு பக்கத்தை காணோம், ஒரு சைஸாக இருக்குது. இது ஏழு ரூபாயாம். இப்படி காண்டிருக்கு. மார்க்கெட் போனால் கம்மியாக இருந்திருக்கும். கடையில் ஜாமான் வாங்கினதுனால அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு. பாப்பாவுக்கு ஆவி பிடிச்சிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். எனக்கு வந்து மாத்திரை வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து ஒரு வேளைக்கு மாத்திரை, ரெண்டு வேளைக்கு மாத்திரை. தூக்கமாக வரும், இப்போ ஒரு வேளை நைட்டு ஒரு வேளை போட்டுக்கோங்கன்னு கொடுத்துருக்காங்க. தூக்கம் வருமா, அதனால் சரி சமையல் வேலையை நம்ம கடமையை முடிக்கணும் இல்லையா? பிள்ளைங்க வீட்டில் இருக்குது, அப்புறம் பசியோடு கிடப்பாங்கல்ல. சரின்ட்டு வெங்காயம் தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்கேன். சோறாக்கிட்டு குழம்பு கொஞ்சோண்டு கறி குழம்பு வச்சுட்டு அவ்வளோதான். எனக்கு தனியாக ஒன்று வைக்கணும். நான் கறி குழம்பு சாப்பிட மாட்டேன். இப்போ வந்து லதாக்கா கூட கேட்டாங்க, சங்கரிமா கவுச்சையெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்ட்டு. நான் மீன் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து மீன் எங்கள் வீட்டுக்காரர் வந்து தருணு தருணு மாதமாக இருக்கும்போதுலேருந்தே மீன் மட்டும் வறுத்தா ரெண்டே ரெண்டு துண்டு ஆசைக்கு திம்பேன், அவ்வளோதான். அதை குழம்பு மீன்லாம் சாப்பிட மாட்டேன். குழம்பு வந்து புளிக்குழம்பு மாதிரி இருக்கும்ல, குழம்பு ஊற்றிக்கிடுவேன். குழம்பு மீன் சாப்பிட மாட்டேன். அப்புறம் நான் மட்டன் கிட்டன்லாம் சாப்பிட மாட்டேன். சிக்கன் வந்து எங்கள் வீட்டுக்காரர் இப்போ இப்போ சாப்பிடுன்னு சொல்கிறாரு. அவர் ஆசைக்காக ஒரு துண்டு ரெண்டு துண்டு. அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, எனக்கு பிடிச்ச மாதிரி இப்போ நான் சமைச்சா சிக்கனு நான் சாப்பிட மாட்டேன். அவர் சமைச்சு கொடுத்தா அந்த அன்னைக்கு செஞ்சார் ஒரு பெப்பர் சிக்கன் சொல்லி, அது மட்டும் ஒரு ரெண்டு துண்டு ஆசைக்கு சாப்பிட்டேன். அது வந்து அவர் எப்படி செஞ்சு கொடுத்தாருன்னா, அந்த வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாரு. அதனால் கொஞ்சம் எனக்கு அது டிஃப்ரெண்ட்டு தெரியல. என்ன கொஞ்சம் நார் நாராக இருக்கும் சிக்கனு, எனக்கு அது ஒன்று தான் ஒரு மாதிரி இருக்கும். இருந்தாலும் நானும் நான் சாப்பிட்லைனாலும் பிள்ளைகளை பழக்கி விட்டுறக்கூடாதுல்ல அப்படியே, அப்புறம் அதுகளுக்கு தெம்பு இல்லாமல் போயிரும்ல, அதுக்காகத்தான். ஓகே மக்களே, ஆவி பிடிச்சிட்டு வந்தாச்சு. பாப்பா தூங்குது. அது எந்திரிக்க முன்னே நான் சமைக்கணும். வெங்காயம் தக்காளி வெட்டி இஞ்சி பூண்டு அரைச்சி குழம்பு வச்சா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். முடிஞ்சால் நாளைக்கு வீடியோ, இல்லாட்டி நாளைக்கு ஷார்ட்ஸு தான். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை எனக்கு லாங் வீடியோ போட்டால் போகாது. ஆமாம், எல்லாம் குடும்பம் குட்டி பிள்ளைகளோட வெளியில் போவாங்கல்ல. Okay friends, bye.